இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய இன்னும் ஒரு செய்தி என்னவென்றால், நமக்கெல்லாம் தெரியும் தற்போது புனிதமிக்க ஹஜ்ஜுடைய காலகட்டமாக இருக்கிறது. இந்த ஹஜ்ஜுக்கு உலக நாடுகளிலிருந்து பல மில்லியன் கணக்கான மக்கள் சென்றிருக்கிறார்கள். அதற்கான ஏற்பாடுகளை சவுதி அரேபியா செய்திருக்கிறது. இந்த நிலையில சவுதி அரேபியா சார்பாக 7000 பாலஸ்தீன மக்களுக்கு ஹஜ்ஜு செய்வதற்கான ஏற்பாடுகள் செய்து கொடுக்கப்படுகிறது. அவர்கள் தற்போது ஹஜ்ஜிக்கு வந்திருக்கிறார்கள் என்கிற நல்ல செய்தியும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. ரொம்ப மகிழ்ச்சிக்குரிய செய்தியாக இருக்கிறது. அந்த மக்களுக்கு புனிதமிக்க ஹரம் ஷரீஃபுக்கு வந்து ஹஜ்ஜு செய்கிற, பாவமீட்சி பெறுகிற, அவர்களுடைய இபாதத்துக்களை செய்து கொள்ளுகிற மிகச்சிறந்த ஒரு வாய்ப்பை சவுதி அரேபியா ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறது. சவுதி அரேபியாவினுடைய மற்ற மற்ற விவகாரங்களில் பலருக்கும் பலவிதமான மாற்று கருத்துக்கள் இருந்தாலும் இந்த விவகாரத்தில் அவர்கள் இதை செய்திருப்பதையும் நாம் பாராட்டியாக வேண்டியிருக்கிறது. இந்த செய்தியும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. 7000 பேருக்கு அவர்கள் ஹஜ்ஜு செய்வதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார்கள் என்பதையும் நாம் இன்றைக்கு பார்க்க முடிகிறது.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நமக்கெல்லாம் தெரியும் இலங்கையினுடைய குறிப்பாக இந்த வெள்ளம்பிட்டிய பகுதிகளில் ஏற்பட்ட வெள்ளம் காரணமாக வெள்ளத்தினால பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நம்ம அந்த தண்ணீர் நிரம்பி இருக்கிற நேரத்திலேயே நம்மளால முடிஞ்ச உணவுகள் வழங்குகிற அந்த வேலையை நம்ம பார்த்திருந்தோம். தற்போது அதற்கு பிறகு இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நம்ம மொத்தமாக பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இப்போ நம்ம நிற்கிற இடங்கள் எல்லாம் அன்னைக்கு கழுத்துக்கு மேலே தண்ணி நின்ற ஏரியாக்கள். இந்த பள்ளி வாயிலே அவங்களுடைய கிரவுண்ட் ஃப்ளோர் ஃபுல்லாக மூழ்கி இருந்த நேரம். அப்படிப்பட்ட நேரத்தில் அந்த மக்களுக்கு நம்ம பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மக்களுக்கு நம்மளால் முடிஞ்ச எதையாவது ஒன்று பண்ணணுங்கிறத அடிப்படையில் உங்களிடத்துல நம்ம வந்து அதற்கான உதவிகளை கேட்டிருந்தோம். மக்கள் தாராளமாக அதற்குரிய உதவிகளை பண்ணியிருக்கிறீங்க. அதனுடைய முதல் கட்டமாக இன்றைக்கு வெள்ளம்பிட்டிய மெகடோகொடல்னாவில் இருக்கக்கூடிய அபூபக்கர் பள்ளிவாயல் நிர்வாகத்தோட இணைஞ்சி அழகான முறையில் அவங்க அதை விநியோகிச்சு தர்றாங்க. அவங்களே டோக்கன் கொடுத்துருக்குறாங்க மக்களுக்கு. மக்கள் வந்து வாங்கிட்டு போகக்கூடிய காட்சிகளை நீங்கள் பார்க்குறீங்க. ரொம்ப அருமையான முறையில் மக்களுக்கு விநியோகிக்கிற வேலையை அந்த பள்ளிவாசல் நிர்வாகமே முன்னின்னு நமக்கு பண்ணி தர்றாங்க. அல்லாஹ் அவர்களுக்கு அருள் புரிய வேண்டும். எனவே இங்கே பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மேலும் நிறைய மக்கள் இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட இந்த ஏரியாவில் மட்டுமே 520க்கு மேற்பட்ட குடும்பங்கள் இருக்குது. உங்களால் முடிந்த உதவிகளை இந்த வீடியோக்களை பார்க்கக்கூடிய சகோதரர்கள் வாரி வழங்குங்கள். அந்த மக்களுக்கு சதக்கத்துல் ஜாரியாவாக, நிலையான தர்மமாக போய் சேர்ந்து விடும். அல்லாஹ்விடத்தில்.
இடத்திலே நமக்கு நிறைய கூலிகளை பெற்றுத்தரக்கூடிய ஒரு நிகழ்வாகவும் இது மாறிவிடும் என்கிற காரணத்தினால உங்களால் முடிந்த உதவிகளை வாரி வழங்குங்கள். முன்னால் தெரியக்கூடிய நம்முடைய தொலைபேசி இலக்கத்திற்கு, வாட்ஸ்அப் இலக்கத்திற்கு நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களால் முடிந்த உதவிகளை வழங்க முடியும். அது இந்த மக்களுக்கு கொண்டு வந்து சேர்ப்பதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கும் என்கிற வகையில் தான் இந்த வீடியோவை நம்ம உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறோம். எனவே உதவி செய்ய விரும்புகிற சகோதரர்கள் நம்மை தொடர்பு கொள்ளுமாறு அன்பாக கேட்டுக்கொண்டு முடித்துக் கொள்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமான சகோதரர்களே, மாஷா அல்லாஹ், பெரும் முயற்சிக்கு பின்னால் உங்களுடைய உதவி எங்களுக்கு நாங்கள் எதிர்பார்த்ததை விடவும் அதிகமாக எங்களுக்கு வந்து சேர்ந்திருக்கிறது. மாஷா அல்லாஹ், நாங்கள் ஒரு அமைப்பை வைத்து எங்களுடைய மஹல்லாவில் இந்த பொருள்களை பங்கிடுவதற்கான ஏற்பாடு செய்தோம். ஏனென்றால் எல்லாருக்கும் கொடுக்க முடியாது, கொடுப்பதன் மூலமாக பகையோ பிரச்சனையோ வரையும் கூடாது, உங்களுக்கு உங்களை பற்றி ஏதாவது தப்பெண்ணம் வரையும் கூடாது. அந்த அடிப்படையில் மாஷா அல்லாஹ் 200 குடும்பத்துக்கு நாங்கள் இதை பிரித்து கொடுப்பதாக மஷூரா செய்து மாஷா அல்லாஹ் 200 குடும்பத்துக்கு பிரித்து கொடுப்பதற்கான ஏற்பாடு செய்யப்பட்டது. எந்த பாகுபாடும் இல்லாமல், முஸ்லிம்கள், தமிழர்கள், சிங்களவர்கள பாகுபாடு இல்லாமல் இந்த பகுதியில் வெள்ளத்தினால் மூழ்கடிக்கப்பட்ட வீடுகள், வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான உதவி உபகாரம் என்ற அடிப்படையில் இது அழகாக பங்கு வைக்கப்பட்டது. உங்களுக்கு அல்லாஹ் தாலா பரக்கத் செய்ய வேண்டும். இன்னும் மேலும் மேலும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கொடுத்து அவர்களுடைய துஆவையும் சந்தோஷத்தையும் நீங்கள் பெற்று அல்லாஹ்வுடைய அருளை நீங்கள் அடைந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் எங்களுடைய துஆவுமாக இருக்கிறது. வந்த எல்லோருமே, பெரும்பாலும் எல்லோருமே துஆ செய்து விட்டு செல்கிறார்கள். அந்நியர்கள் கூட மாஷா அல்லாஹ் சந்தோஷமாக செல்கிறார்கள். இது போன்று நல்ல உபகாரங்கள் மக்களுக்கு செய்யப்பட வேண்டும். இதற்கு உதவி செய்தவர்கள் யார் யாரெல்லாம் உங்களுக்கு உதவி செய்தார்களோ அவர்களுக்கும் அல்லாஹு தாலா ஒன்று காயிரமாக செழிப்பான சந்தோஷமான வாழ்க்கையை கொடுத்து அவர்களுடைய நோய் நம்பலங்களை நீக்கி ஆயுளையும் பறக்கச் செய்து ஆகிரத்தில் ரப்புடைய திருப்தி அடைந்த நிலையில் உலகத்தை விட்டு பிரிந்து செல்ல வேண்டும் என்பதுதான் எங்கள் எல்லோருடைய பிரார்த்தனையாக இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் நாங்கள் ஜும்ஆவிலும் இதனை பற்றி ஞாபகப்படுத்துவோம் மக்களுக்கு. அவர்களும் எல்லோரும் இன்ஷா அல்லாஹ் துஆ செய்வார்கள். அல்லாஹு தாலா உங்களுக்கு மென்மேலும் பரக்கத்தையும் செழிப்பையும் தந்தருள்வானா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.